இங்கே இல்லட்டி. நான் என்னமோ இன்னைக்கு அவசர அவசரம்னு காலையிலே எந்திரிச்சு குதூகலத்தில் சமைக்க போய் எல்லாத்தையும் சமைச்சு கிமைச்சு வச்சுப்புட்டு அடுப்பை ஆஃப் பண்ணனா என்னன்னு தெரியல. இந்த பீரோவில் லாக்கரில் லட்சக்கணக்கில் பணம் வர கிடக்குது. அந்த பணத்தை சாத்தினா இல்லையான்னு புரியலை. இந்த பாத்ரூம் டப்பில் தண்ணியை திறந்து விட்டுனே நிறுத்தினா என்னன்னு தெரியலை. எனக்கு இதே தொல்லையாக இருக்குட்டி. இந்த அடுப்பில் பழைய குழம்பு இருந்துச்சு, அதை சூடு பண்ணுவோம்னு சிம்மில் வச்சுட்டு வந்தேன். என் மாமியாக்காரி வர இந்த நேரம் பார்த்து எங்கேயோ கிளம்பி போயிடுச்சுட்டி. ஊட்ட வர பூட்டிட்டு வந்துட்டு சாவியை வச்சிருக்கிறான். என் மாமியா போனாலும் போன நேரத்துக்கு எல்லாம் எப்படி இருக்குதோ என்னன்னு தெரியலட்டி. நான் பண்ணிட்டு வந்தேன் தான் ஞாபகத்தில் இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் ஆஃப் பண்ணா என்னன்னு பண்ணணும் தெரியலையேட்டி. மண்டை குழம்புதுட்டி. எட்டி அக்கா வர வரைக்கும் நீ நில்ல, இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு ஓடி போய் சத்தண்ணி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பூட்டிட்டு வந்துடுறான். இல்லைன்னா ஊடு வர திரும்பி வரத்துக்குள்ளே ஊடே இருக்காது போல இருக்க. நான் பண்ணி வச்ச வேலை. ஐயோ.